புதுக்கோட்டையில் சிஎஸ்கே ஃபவுண்டேஷன் நிறுவனத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் சீறி பாய்ந்து வந்த குதிரை மற்றும் மாட்டு வண்டிகளை ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுக்கோட்டையில் சிஎஸ்கே ஃபவுண்டேஷன் நிறுவனம் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு குதிரை வண்டி மற்றும் மாட்டு வண்டி சைக்கிள் பந்தயம் ஆகியவை நடைபெற்றது. ஹீரோ மோட்டார்ஸ் குடும்பத் தலைவர் எஸ்.வி. ஜெயக்குமார் மற்றும் சிஎஸ்கே தொண்டு நிறுவனத்தின் தலைவர் சித்திரை செல்வன் ஆகியோர் கொடியசைத்து இப்போட்டியினை துவக்கி வைத்தனர். பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவின் கீழ் பந்தயங்கள் நடைபெற்றன. பெரிய மாட்டிற்கு 10 கிலோமீட்டர் தூரமும், சிறிய மாடு பந்தயத்தில் 7 கிலோமீட்டர் தூரம் சென்று திரும்பி தொடங்கிய இடத்திற்கு வர வேண்டும். ஒவ்வொரு போட்டியிலும் சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டிகளை சாலையின் இரு புறமும் நின்று கொண்டிருக்கிற பொதுமக்கள் தங்களுடைய ஆரவாரத்தை வெளிப்படுத்தி பார்த்து ரசித்தனர். மாட்டு வண்டி வீரர்கள் தங்களுடைய திறமைகளை காட்டி ஒருவருக்கொருவர் முந்திச் சென்றது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. ஒவ்வொரு குழுவிலும் வெற்றி பெற்ற முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்கப்பரிசுகள் வழங்கப்பட்டன. இதேபோன்று சைக்கிள் பந்தயமும் குதிரை வண்டி பந்தயங்களும் நடைபெற்றது. இதிலும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியை சிஎஸ்கே ஃபவுண்டேஷன் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த பேரிகார்டை தாண்டி நீங்க பார்வையாளர் தயவு செய்து கொஞ்சம் ஓரமா இருங்க. மூணு வண்டி நாலு வண்டி ஒண்ணா வரும் சார். பேரிகார்டு உள்ள போங்க. கொடியசைங்க போட்டுப்பா. ஏய் தம்பி, உள்ள போப்பா. ஏய்.
அப்படியே லாரி எல்லாம் வந்துருங்க. அப்படியே லாரியை மூவ் பண்ணி விட்டுருங்க சார். போகட்டும். லாரி எல்லாம் மூவ் பண்ணி விட்டுருங்க.
வந்து நம்பர் நோட் பண்ணுங்க. First number, first number, number எங்கப்பா? First. அருமை, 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 அருமை. நம்பர் என்ன? நம்பர் என்னப்பா? நாலாம் நம்பரா? இரண்டாவது பரிசு. ஓரமா போ. போ தம்பி. நிறுத்து போ. போட்டு. ஓரமா போ, ஓரமா போ, ஓரமா போ, ஓரமா போட்டு, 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 போட்டு. ஓரமா போ, ஓரமா போ, மாடு மேயுது, ஓரமா போ, ஓரமா போ, ஓரமா போ. சரிப்பா.
பந்தய விழாவை முத்தாய் முதல் பரிசினை தட்டி சென்றார்.
போட்டு போட்டு.
இப்படி காமி, இப்படி சூப்பரா இருக்கு.
போ, அடுத்த மாடு போ. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போடா. மெதுவா போடா. போ, போ.
ஃப்ரண்ட்ல போ, இங்க போடுறியா? ஃப்ரண்ட்ல போடுறேன், ஃப்ரண்ட்ல போடு.
அடுத்தபடியாக ஜெயபால் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. விழா குழுவின் சார்பில் சிஎஸ்கே நிறுவனத்துடைய தலைவர் சித்திரை செல்வகுமார் அவர்கள், அருமையண்ணன் கலையர்.
நம்பர் என்ன? நம்பர் என்ன? தள்ளுப்பா, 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 தள்ளுப்பா. Super, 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 super. Right.